ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சிஎம்மா பேசுகிறேன். திருநாங்கூர் கருட சேவை பார்க்குறதுக்கு 3 நாள் போனேன் அப்படின்னு சொன்னேன். எங்கெங்கே போனேன் அப்படிங்கிறத இப்போ சொல்ல போகிறேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி 3 நாள் போகிறதா இருந்தாக்கா இப்படி போய் பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் போன இடங்கள் வந்து கம்மி தான். நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது டைம் இருந்துச்சுனாக்கா இன்னும் நிறையா கோவில்கள் வந்து சுற்றி பார்க்கலாம். முதல்ல நாங்கள் போனது வந்து முத்துமலை முருகன். முத்துமலை முருகனை பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு கொளிஞ்சியப்பரை பார்த்தோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இவர் வந்து சுயம்புவால் உருவான முருகர். அவரை பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு விருதாச்சலத்தில் இருக்கிற விருதகிரீஸ்வரரை பார்த்தோம். இங்கே விநாயகருடைய அறுபடை வீடில் இதுவும் ஒரு வீடு. விருதகிரீஸ்வரரை பார்த்துட்டு அப்புறம் அங்கேருந்து ஸ்ரீமுஷ்ணம் போனோம். பூவராக பெருமாள் அவரையும் பார்த்துட்டு அவங்க வந்து கோலப்போட்டி வச்சுருந்தாங்க. 200க்கும் மேற்பட்ட கோலங்கள் வந்து அங்கே போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ரம்மியமாக அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஜெயங்கொண்டம் போனோம். அங்கே வந்து வரதராஜ பெருமாள் கோவில், அப்புறம் கழுமலைநாதர் அப்படின்னு சொல்லிட்டு 2 கோவில் இருக்குது. இந்த வரதராஜ பெருமாள் கோவில் வந்து 5000 வருடங்கள் வந்து பழமையானதான். நாங்கள் போகிற டைம் வந்து கழுமலைநாதர் கோவில் சாத்திட்டாங்க. வரதராஜ பெருமாளை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமேட்டு கங்கை கொண்ட சோழபுரம் போனேன். அங்கே போய் சோழீஸ்வரரை பார்த்தோம். நீங்கள் வந்து ஏற்கனவே நான் வந்து ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், அதுலேயுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நான் இது வரைக்கும் காணும் பொங்கலுக்கு இவ்வளோ கூட்டம் இருக்குன்னே எனக்கு தெரியவே தெரியாது. அவ்வளோ ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து எல்லோரும் சொந்த பந்தங்களோடு இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு சுவாமி மலையில் போய் நம்மளுடைய தகப்பன் சுவாமியான முருகப்பெருமானை பார்த்தோம். கரெக்டாக நாங்கள் உள்ளார போனோம். எங்களுக்கு அப்புறம் ஒரு 2 பேர் தான், உடனே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. மணி வந்து 12:30 ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் சாமி பார்க்குறதுக்கே 1 மணி நேரத்துக்கு மேலாச்சு. அப்படியே முருகனை வந்து கடைசியாக நாங்கள் தான் அப்படிங்கிறதுனால வந்து நல்லா கண்குளிர தரிசனம் கிடச்சிது. முருகப்பெருமானையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருப்புறம்புயம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற சாட்சிநாதர் கோவிலை பார்த்தோம். ஒரு பெண்ணுக்கு சாட்சி சொல்ல வந்ததுனால இவருடைய பேரே வந்து சாட்சிநாதர் அப்படின்னு ஆயிடுச்சு. இங்கே இருக்கிற விநாயகர் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர். பிரளயம் காத்த விநாயகர் அப்படின்னு இவருக்கு பேர். தேனுறிஞ்சும் விநாயகர் அப்படின்னு சொல்லி இவருக்கு பேர். வருஷத்தில் ஒரு தடவை வந்து இவருக்கு தேனபிஷேகம் பண்ணாங்க அப்படின்னாக்கா ஊற்றுற எல்லா தேனுமே ஒரு உறிஞ்சிக்கு வரான். அந்த விநாயகரை பார்க்க பார்க்க அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாமா அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அவ்வளோ அழகாக இருப்பார். இதையுமே வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் வந்து போட்டு காமிச்சிருக்கேன். அடுத்து அங்கேருந்து நாங்கள் போனது எழுத்தறிநாதர் கோவில். அப்பா, இந்த சிவபெருமானை பார்க்குறதுக்கு 1000 கண்ணு லட்சம் கண்ணு எவ்வளோ கண்ணு இருந்தாலுமே பத்தாது. அவ்வளோ பெரிய ஆவுடையார். பார்க்குறதுக்கே கோவில் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. பழமையான கோவிலாக இருந்தாலுமே வந்து ரொம்ப அம்சமாக இருக்குது. ஆனால் இவ்வளோ கோவில்களும் பராமரிக்கப்படாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. இங்கே வந்து குழந்தைங்களுக்கு நல்லா பேச்சு வரணும், குழந்தைங்கள் வந்து எல்லா கலைகளிலையும் சிறந்து விளங்கணும் அப்படிங்கிறதுக்காக குழந்தைங்களுடைய நாக்கில் வந்து தேன் வைக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருந்தது. இங்கே வந்து இந்த எழுத்தறிநாதரை பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நாங்கள் போன இடம் எங்கே அப்படின்னாக்கா ஐராவதம். ஐராவதத்தில் தான் காணும் பொங்கல் அப்படின்னாக்கா எப்படி இருக்குங்கிறத இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். கங்கை கொண்ட சோழபுரத்துலேயும் கூட்டம் தான், ஆனால் ஐராவதம் மாதிரி கூட்டம் அங்கே எங்கேயுமே கிடையாது. குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து, அதாவது குளஞ்சியப்பர்லேருந்து நான் பார்த்துக்கிட்டு போன எல்லா ஊர்லேயுமே சின்ன சின்ன கிராமங்களில் கூட வந்து பெண் குழந்தைங்களுக்கு வந்து மட்டை தைச்சிருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. ஜடை அலங்காரமாகட்டும், குழந்தைங்களுக்கு உண்டான அலங்காரங்களாகட்டும். ஆனால் காணும் பொங்கலுக்கு வந்து எதுக்காக வந்து இப்படி எல்லா குழந்தைங்களுக்குமே மட்டை தைச்சிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கடுத்து அங்கேருந்து வந்து பட்டீஸ்வரம் போனோம். பட்டீஸ்வரத்தில் வந்து துர்க்கை வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இங்கே வந்து மகிஷாசுரனை வதம் பண்ணினதுக்காக துர்க்கை வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்காங்க. அதே மட்டும் இல்லை, பார்வதி தேவி வந்து சிவபெருமானை வந்து வழிபட்ட ஸ்தலம் இது. இங்கே வந்து நாகர்கள் எல்லாமே வந்து சிவபெருமானை வழிபட்டதுனால இங்கே இருக்கிற ஞானவாவி அப்படிங்கிற குளம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இங்கே வந்து துர்க்கை அம்மன் வந்து தங்க ரூபத்துலேயுமே, தங்க சிலை ரூபத்துலேயுமே வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே இருக்கிற சிவபெருமானுக்கு வந்து தேனுபுரீஸ்வரர் அப்படின்னு ஒரு பேர். இந்த ஊருக்கு வந்து ஏன் பட்டீஸ்வரம்னு பேர் இருந்தது அப்படின்னாக்கா, காமதேனுடைய மகள் வந்து பட்டியாம். அவங்க வந்து இந்த ஊரில் வந்து சிவபெருமானை பார்க்குறதுக்காகவும் பார்வதி தேவிக்கு வந்து துணையாகவும் இருந்ததுனால இந்த ஊருக்கு வந்து பட்டீஸ்வரம் அப்படின்னு சொல்லி பேர் வந்தது. இன்னொரு முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னாக்கா, சிவபெருமானை பார்க்குறதுக்காக நம்மளுடைய திருஞான சம்பந்தர் இந்த ஊருக்கு வர்றாரு. அப்போ வந்து வெயிலோட தாக்கம் அதிகமாக இருந்தது அப்படிங்கிறதுனால அவரால் நடக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணங்களுக்கெல்லாமே வந்து மேலேருந்து மலர் தூவ சொல்லியிருக்காரு. அப்படி அந்த மலரில் அவர் வரும்போது வந்ததுமே அவருக்கு காட்சி கொடுக்கறதுக்காக நந்தியை வந்து நவுந்து நிற்க சொல்கிறாரு. அதே மாதிரி வெளியிலேருந்து நீங்கள் உள்ளே போகிற வரைக்குமே வந்து மூலஸ்தானத்துக்கு பக்கத்தில் இருக்கிற நந்தி வரைக்குமே வந்து சிவபெருமானை விட்டு நவுந்திருக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப விசேஷமான ஸ்தலம் நம்மளுடைய பட்டீஸ்வரம். இங்கே இருக்கிற துர்க்கை வந்து ரொம்ப சாந்த ஸ்வரூபமாக இருக்காங்க. நம்மளுடைய காரியங்கள் எல்லாம் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்டீஸ்வரத்தில் இருக்கிற நம்மளுடைய துர்க்கையை வேண்டிக்கலாம். அதுக்கப்புறம் அங்கேருந்து கும்பேஸ்வரரை போய் பார்த்தோம். கும்பேஸ்வரரில் வந்து ஃபோட்டோ எடுக்க முடியல. என்னடா இவங்க ஃபோட்டோவே காமிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன் அப்படின்னாக்கா கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். எடுத்ததே ஒவ்வொரு ஃபோட்டோ தான், அதை மட்டும்தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய சாரங்கபாணியை பார்த்தோம். சாரங்கபாணியை பார்த்துட்டு 9:30 ஆயிடுச்சு. அதனால் அன்றைக்கி நைட்டு வந்து அங்கேயே வந்து தங்கிக்கிட்டோம். மறுநாள் காலையில் நாங்கள் போன இடம் வந்து சரபேஸ்வரர் கோவில். அப்பா, இவரை பார்க்கணுன்னாக்கா அவ்வளோ கோவிலும் அவ்வளோ அழகாக இருக்குது. சரபேஸ்வரரும் ஈஸ்வரரும் அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்காங்க. இங்கே இருக்கிற சிவபெருமானோட பேர் வந்து கம்பேஸ்வரர். அதாவது நரசிம்ம அவதாரம் எடுக்கும்போது அவருடைய நடுக்கத்தை குறைக்கிறதுக்காகவும், பிரகலாதனுடைய நடுக்கத்தை குறைக்கிறதுக்காகவும், லக்ஷ்மி தாயாருடைய நடுக்கத்தை குறைக்கிறதுக்காகவுமே வந்து சிவபெருமான் வந்து அங்கே காட்சி கொடுத்தாராம். அதனால் அவருக்கு பேர் கம்பேஸ்வரர் அப்படின்னு இருக்குது. அங்கே வந்து சரபேஸ்வரருக்கு வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த சரபேஸ்வரரை பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு திருவிடை மருதூரில் இருக்கிற ஸ்ரீ மகாலிங்க சுவாமியவும் பார்த்தோம். இங்கேயுமே வந்து நிறையா பேர் வந்து பித்ருதோஷ நிவர்த்திக்காக வந்து இது செய்கிறாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான கோவில். அதை பார்த்துட்டு நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்தது. என்ன அப்படின்னாக்கா, இந்த கோவிந்தபுரத்தில் இருக்கிற விட்டலனை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. பண்டரிபுரம் தான் என்னால் போக முடியல, இந்த கோவிந்தபுரத்தில் இருக்கிற விட்டலனையாவது பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை. நம்மளுடைய விட்டல் மகாராஜுடைய சமஸ்தானம் தான் இது. இங்கே இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னாக்கா, இங்கே வந்து ஆயிரக்கணக்கான பசுமாடுகள் வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்த உடனே நம்மளவே நம்ம மறந்துடுவோம். ஒவ்வொரு பசுவுமே தொட்டு ராமா கிருஷ்ணா கோவிந்தா அப்படின்னு சொல்ல சொல்ல அந்த ஒவ்வொரு பசுமாடும் அப்படி தலையை தூக்கிறத பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு ஸ்மெல்லு இல்லை. நம்மளுக்கு வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து இங்கே பசுக்களுக்கு வந்து நம்ம தானம் கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த இடமா இருந்தது இந்த கோவிந்தபுரம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். இந்த பசுக்களுக்கு வந்து நாம் எவ்வளோ செய்கிறோமோ அது வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு வந்து மோட்சத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறமேட்டு பூம்புகார் போனோம். பூம்புகாரில் போய் எங்களுடைய முன்னோர்கள் பேரெல்லாம் எழுதி, தை அமாவாசையாச்சே, அதனால் வந்து எங்களுடைய முன்னோர்களுக்கெல்லாம் மோட்சத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறமேட்டு கீழ்பெரும்பள்ளம் போய் கேது ஸ்தலமான அங்கே இருக்கிற சிவபெருமானையும் வணங்கிட்டு கேது பகவானையும் வணங்கிட்டு அங்கேருந்து நேராக வந்து மயூரநாதர் கோவில் வந்தோம். இந்த மயூரநாதர் கோவிலை பற்றி சொல்லியே ஆகணும். நீங்களும் நிறையா யூடியூப்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு பாட்டி வந்து இந்த கோவிலில் வந்து கோலம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்கேல் வச்சு அளந்த மாதிரி போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அங்கே இருக்கிற அந்த ஹிந்தி மொழி ஆகட்டும், அவங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் ஆகட்டும், கோலம் ஆகட்டும், அப்படியே அளந்து போட்ட மாதிரி அவ்வளோ அழகாக இருந்தது. அவங்கள பார்க்குற வாய்ப்பு எனக்கு கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் மயூரநாதர் சுவாமியும் கும்பிட்டு அம்மனையும் கும்பிட்டு அங்கேருந்து நேராக வந்து திருக்கடையூர் வந்தோம். திருக்கடையூரில் வந்து அங்கே வந்து அபிராமி அம்மனுடைய தரிசனம் பார்த்துட்டு அன்றைக்கி நைட்டு வைத்தீஸ்வரன் கோவிலில் வந்து அங்கே தங்கிக்கிட்டோம். காலையில் எந்திரிச்சதுமே வைத்தீஸ்வரனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆதி வைத்தியநாதன் அப்படின்னு சொல்லி மணிப்பள்ளத்தில் இருக்கார். இவரை பற்றின வீடியோவும் நான் உங்களுக்கு சீக்கிரமாக காமிக்கிறேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து நேராக காலையிலே திருநாங்கூர் வந்துட்டோம். தை அமாவாசைக்கு அடுத்த நாள் நைட்டு அங்கே கருட சேவை நடக்கும் அப்படின்னு சொன்னால, இங்கே தான் வந்து நம்மளுடைய ராஜ மாதங்கி இருக்காங்க. தை அமாவாசைக்கு அடுத்த நாள் தான் வந்து நம்மளுக்கு வந்து வசந்த நவராத்திரி ஆரம்பமாகுது. அதனால் வந்து ராஜ மாதங்கியும் மதங்கீஸ்வரரையும் பார்த்துட்டு அங்கே இருக்கிற ஆனந்த வடபத்திர காளியவும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற 11 திவ்ய தேச பெருமாளுடைய கருட சேவையும் பார்த்துட்டு மறுநாள் காலையில் கிளம்பி வந்துட்டோம். உங்களுக்கும் இந்த பயணம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக நீங்களும் போய் பார்த்துட்டு வாங்க. மதங்கீஸ்வரரையும் பாருங்கள், 11 திவ்ய தேச பெருமாளையும் பாருங்கள். எல்லாருடைய ஆசீர்வாதங்களும் எப்பவும் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.